الشفاعة هب لنا في القيامة مشفقا ولنا يا سيدي خير النبي.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله الذي القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. ما شاء الله كان، ما لم يشاء لم يكن، لا حول ولا قوة إلا بالله. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله سبحانه وتعالى في Quran الحميد: بسم الله الرحمن الرحيم. ومن يبتغي غير الإسلام دينا فلن يقبل منه وهو في الآخرة من الخاسرين. وقال النبي صلى الله عليه وسلم: خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وكما قال. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மேலான கட்டளையை ஜும்ஆவுடைய ஃபர்தை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் அல்லாஹ் கபூல் செய்திருப்பான். ரப்பினுடைய மேலான திருப்தியை நம்முடைய வாழ்வில் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வள்ளல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிஹீன்கள், அருளாளர்கள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹ் தஆலா நம்மையும் நம் சந்ததிகளையும் கபூல் செய்திருவான். கண்ணியமிக்க முஃமினீன்களே, நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டத்திலே எந்த தத்துவத்தின் அடிப்படையில், எந்த பண்பாட்டின் அடிப்படையில், எந்த நெறிமுறையின் நடைமுறையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது என்பதிலே உலகத்திலே பல்வேறு நிலைகளிலே பலர் குழம்பி போயிருக்கிறார்கள். பலர் குழம்பி போயிருக்கிறார்கள். சமீபத்திலே சிங்கப்பூர்ல நடந்த ஒரு சம்பவம். ஒரு சகோதரர் சொன்னார், நான் ஒரு விருந்துக்கு அழைக்கப்பட்டேன், எனக்கு ஒரு விருந்து சொன்னாங்க. விருந்துக்கு அழைத்தவர் அந்த சமூகத்தை சார்ந்தவர் அல்ல, வேறொரு சமூகத்தை சார்ந்தவர் தான். ஆனால் என்னை விருந்துக்கு அழைத்திருக்கிறார். அவர் பெரிய கம்பெனியினுடைய பொறுப்பாளர். அவர் அழைத்திருக்கிறார். அந்த அழைப்பிதழிலே அவர் குறிப்பிட்டிருக்கிறார், மனிதர்களுக்கு மட்டும் என்று அந்த அழைப்பிதழில் இருக்கிறார். விருந்துக்காக வந்த அந்த அழைப்பிதழிலே அந்த விருந்து மனிதர்களுக்கு மட்டும் என்று இருக்கிறது. அது அதிர்ச்சியாகவும் வித்தியாசமாகவும் இருந்தது. இது என்ன நமக்கு சாப்பாடு சொல்லியிருக்கிறார், மனுஷனுக்கு மட்டும் சோறு சொல்லியிருக்கிறேங்கிற மாதிரி அதுல இருக்குதே அப்படின்னு என்ன யோசிச்சுட்டே இருந்தேன். கடைசியில என்னன்னு பார்த்தா, அவர் வளர்த்த ஒரு நாய் ஒன்று செத்து போய்விட்டது.
அந்த நாய் செத்ததற்காக வேண்டி ஒரு மண்டபத்தை பிடிச்சி அதுக்கு அதனுடைய ஒரு போட்டோ உருவத்தை வச்சு அதற்கு ஒரு ஆண்டு இளங்கரை இரங்கலை எல்லோரும் தெரிவித்து விட்டு அதுக்கு வந்து சாப்பிட்டு போங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி அந்த விருந்து. அது நாயினுடைய இரங்கலுக்காக வைக்கப்பட்ட விருந்துங்கிறதுனால நீங்க நாயை கூப்பிட்டு வந்துடாதீங்க, மனுஷர்கள் மட்டும் வாங்க அப்படிங்கிற மாதிரி அதனுடைய பொருள் இருந்தது என்று சொல்கிறார். இன்னைக்கு உலகத்துல தான் சம்பாதிப்பது, தன்னுடைய செலவழிப்பது, தன்னுடைய நிலைப்பாடுகளை அமைத்துக் கொள்வது, தன்னுடைய உணவு ரீதியான காரியங்கள் ஒவ்வொன்றிலேயும் ஒரு மனிதன் எப்படி வாழ்வது, எந்த பண்பாட்டை எடுத்துக்கொள்வது, எந்த நடைமுறையை ஆக்கிக் கொள்வது என்பதிலே குழம்பி போயிருக்கிறான். இது ஒரு ஃபேஷனான காலம், இப்படி இருந்தா தான் நல்லா இருக்கும், இது வந்து ஒரு வித்தியாசமான காலம், இப்படி போனா தான் நல்லது, அல்லது இப்படி செய்தால்தான் நம்மை நாலு பேர் மதிப்பார்கள் என்றெல்லாம். ஒரு ரேஸ் நடந்துச்சு, ஒரு ரேஸ், கார் ரேஸ் நடந்துச்சு. அதற்குண்டான டிக்கெட்டின் விலை போன தடவை ஐம்பத்தஞ்சு லட்சம். என்ன நடக்குது, கொஞ்ச நேரத்துல வேகமா கார் போயிரும், சத்தம் போட்டு கார் போகும். அதை உட்கார்ந்து ஒரு இடத்துல பாக்குறதுக்கு உண்டான அந்த டிக்கெட்டின் விலைக்காக அவர்கள் செலவழிக்கக்கூடிய தொகையினுடைய உச்சம் என்று சொன்னால், வாழ்க்கையிலே நாம் எதற்காக வாழ்கிறோம் என்ற ஒரு போதமே இல்லாமல் வாழக்கூடிய ஒரு காலம்தான் உலகத்தில் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அருமையான பெருமக்களே, அதனால இந்த உலகத்திலே இன்றைய வாழ்க்கையினுடைய காலகட்டம் என்பது எந்த அக்கிரமத்தையும் மனசாட்சி எல்லாம் ஒன்றுமில்லாமல் மனசாட்சி எல்லாம் ஒன்றுமில்லாமல் தொழில் முறை குற்றவாளிகள். இந்த தொழில் அது சிறப்பா நடக்கணும், அதுக்கு என்ன கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் அதெல்லாம் தப்பில்லை, அதற்காக இப்படி செய்தாலும் தப்பில்லை என்று தாங்கள் செய்யக்கூடிய தொழிலிலே உள்ள அந்த நிலைப்பாட்டிலே செய்யக்கூடிய குற்ற குற்றவாளிகள். பணத்திற்காக எதையும் செய்யக்கூடிய ஒரு நிலை, ஹலால் ஹராம் எல்லாம் அப்புறம், பணத்திற்காக எந்த காரியத்தையும் செய்யலாம் என்பது போன்ற ஒரு நிலை இன்று உலகத்தில் பெரும்பாலான சாலிகான மனிதர்கள், இறையச்சமுள்ள நேசர்கள், நன்மக்கள் நிரம்ப ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஒரு பெரும் கூட்டம் இப்படிப்பட்ட ஒரு நிலையில் வாழ்ந்து கொண்டிருப்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அருமையான பெருமக்களே, வாழ்க்கையிலே உண்மையான லட்சியம், உயர்வு, உன்னதம் என்று சொன்னது எந்த நவீன காலமாக இருந்தாலும் சரி, காலத்தில் எப்படிப்பட்ட நவீனங்கள் ஏற்பட்டாலும் சரி, ஒரு மனிதனுடைய உலக ரீதியான நிம்மதியான உயர்வான கண்ணியமான வாழ்க்கைக்கும் மறுமை ரீதியான மகத்தான வெற்றிக்கும் உண்டான ஒரு வழி வழி என்பது கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு எந்த நடைமுறையை, எந்த சுன்னத்தான காரியங்களை கற்றுத் தந்தார்களோ அதை வாழ்க்கையிலே முஹப்பத்தோடும் ஈடுபாட்டோடும் ஒரு மனிதன் செய்கிறான் என்று சொன்னால் நிச்சயமாக வெற்றி பெறுகிறான், நிச்சயமாக வெற்றி பெறுகிறான். ஒரு ரெண்டு ரக்காத்தினுடைய லுஹா தொழுகை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கக்கூடிய இந்த உடலில் இருக்கக்கூடிய இந்த முன்னூத்தி அறுபது முடிச்சுகள் இருக்கிறதே, இதற்குண்டான சதக்கா அதுக்கு ஈடாகும்னு சொன்னார்.
அல்லாஹ் அந்த உடலை தந்திருக்கிறான், பார்வையை தந்திருக்கிறான், உடல்ல எத்தனை விதமான நிலைகள் இருக்கிறது. இதற்கெல்லாம் ஈடாக நீங்கள் தொழுகக்கூடிய ஒரு ரக்காத்து துஹா தொழுகை ஈடாகும் என்று சொன்னால், அருமையானவர்களே, ஒரு சுன்னத்தின் வழியாக, ஒரு மகத்தான அல்லாஹ்வுடைய ரசூலின் வழிகாட்டுதலின் வழியாக எவ்வளவு மகத்தான பாக்கியத்தை ஒரு மனிதன் பெறுகிறான். இமாம் அபூதாவுத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, நான் ஒரு கனவு கண்டேன். Hadhees கலையினுடைய மேன்மக்களிலே இமாம் புகாரி, இமாம் முஸ்லிம், இமாம் அபூதாவுத், நசையி, திர்மிதி, இப்னு மாஜா என்று ஆறு ஆறு சஹீஹான Hadhees கிரந்தங்களுடைய அந்த தொகுத்த இமாம்களில் ஒரு அபூதாவுத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள், நான் ஒரு கனவு கண்டேன், எனக்கு சொர்க்கம் வழங்கப்பட்டதாக அந்த கனவிலே சொல்லப்பட்டது. இவ்வளவு பெரிய மகத்தான ஒரு பாக்கியம் என்று சொன்னால், ஒரு மனிதனுக்கு, ஒரு மோமினுக்கு சொர்க்கம் கிடைத்து விட்டது என்று சொன்னால் வெற்றியிலே மகத்தான வெற்றி. அல்லாஹ் நம் எல்லோருக்கும் அந்த நசீபை தந்திரல வேண்டும். ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நார் வ உத்கிலல் ஜன்னah ஃபகத் ஃபாஸ். நரகத்தை விட்டு யார் தூரமாக்கப்பட்டு சொர்க்கத்திலே நுழைவிக்கப்பட்டார்களோ அவர்கள் தான் உண்மையான வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் சொன்னான். அந்த மகத்தான வெற்றியின் அடையாளமான சுவனம் எனக்கு வழங்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. அதற்கான காரணம் என்னவென்று நான் கேட்டேன். அதற்கான காரணம் நான் ஒரு சுன்னத்தை ஹயாத்தாக்கியது என்று எனக்கு சொல்லப்பட்டது. அந்த சுன்னத்திலே நான் கவனம் எடுத்து ஈடுபாடு கொண்ட அந்த சுன்னத்தான காரியத்தை என்னுடைய வாழ்க்கையில் செய்தேன். அதுதான் இந்த சொர்க்கம் எனக்கு கிடைப்பதற்கு காரணம் என்று சொல்லப்பட்டது. என்னன்னு சொன்னா, நான் ஒரு படகில் சென்று கொண்டிருந்தேன். ஒரு படகில் நான் சென்று கொண்டிருந்தேன். அதற்கு அடுத்து பக்கத்துல இன்னொரு படகிலே ஆட்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த படகிலே உள்ள ஒருவர் தும்மினார். தும்மி அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னார். சுன்னத், சுன்னத்தான ஒரு காரியம், அதனால அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னார். நான் யர்ஹமுக்கல்லாஹ் என்று அவருக்கு சொல்ல வேண்டும். அது ஒரு சுன்னத் அல்லவா? ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமைகளிலே உள்ள ஒரு கடமை. அவர் தும்மினால் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் இவர் யர்ஹமுக்கல்லாஹ் என்று சொல்ல வேண்டும். அப்படி யர்ஹமுக்கல்லாஹ் என்று நான் சொல்வதற்கு முன்னாலே அந்த படகு கடந்து போய்விட்டது. அதனால நான் யர்ஹமுக்கல்லாஹ்ங்கிற ஒரு சுன்னத்தை நான் விட்டுட்டேனே சொல்லணுமேங்கிறதுக்காக வேண்டி நான் ஒரு திருகம் கொடுத்து இன்னொரு படகில் அந்த படகு நிற்கக்கூடிய இடத்திற்கு சென்று அவர் அருகிலே சென்று யர்ஹமுக்கல்லாஹ், அல்லாஹ் உனக்கு ரஹ்மத் செய்யட்டும் என்று நீங்கள் தும்மியதற்கான பதிலாக சொல்லிவிட்டு நான் வந்தேன். அப்படி வந்ததனுடைய விளைவு ஒரு சுன்னத்தை அல்லாஹ்வுடைய ரசூல் செய்த சொல்லி தந்த ஒரு காரியத்தை நான் ஈடுபாட்டோடும் கவனத்தோடும் செய்த காரணத்தினால் எனக்கு சொர்க்கம் பரிசாக வழங்கப்பட்டது என்று அந்த இமாம் அபூதாவுத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டுகிறார். அருமையான பெருமக்களே, வாழ்க்கையின் எந்த நவீனங்கள் வந்தாலும் சரி, எப்படிப்பட்ட உயர் நிலைகள் உலகத்தில் எந்த மாற்றங்கள் ஏற்பட்டாலும் சரி, வெற்றி என்பதும் உயர்வு என்பதும் நிம்மதி என்பதும் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த அந்த உன்னதமான சுன்னத்துகளை, அந்த நடைமுறைகளை வாழ்க்கையிலே ஒரு மனிதன் ஈடுபாட்டோடு பின்பற்றினால் நிச்சயமாக துன்யா ஆகிரத்தில் வெற்றி பெறுகிறான் என்பதை ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவுபடுத்தி சொன்னார். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் அது சம்பந்தப்பட்ட விஷயத்திலே நமக்கு தெளிவுபடுத்தி சொன்னார். நாம் எல்லாம் அடிக்கடி கேள்விப்பட்ட சொல்லி காட்டப்பட்ட பிரபலமான ஒரு Hadhees தானே.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று நாட்களும் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், இவர் சொர்க்கவாசி, இப்பொழுது வரப்போகிறார் ஒருவர், இப்பொழுது மஸ்ஜிதிற்கு ஒருவர் உள்ளே நுழைகிறார், இவர் சொர்க்கவாசி, இவர் சொர்க்கவாசி, சொர்க்கவாசி. மூன்று நாள் தொடர்ந்து சொன்னார். என்ன காரணம்? நாம் Hadhees இலே அதற்கான விளக்கத்தை பார்க்கிறோம். ஒரே ஒரு சுன்னத், ஒரே ஒரு சுன்னத்தான் நடைமுறையை தன்னுடைய வாழ்க்கையில் பற்றி கொண்டார். என்ன சுன்னத்? யாரின் மீதும் அவர் பொறாமைப்பட மாட்டார். வாழ்க்கையில் அல்லாஹு தாலா யார் யாருக்கு என்னென்ன பாக்கியங்களை அவருடைய உடல் நிலையால், அழகால், பொருளாதாரத்தால், சூழலால் என்னென்ன பாக்கியங்களை கொடுத்திருக்கிறானோ யாரை கண்டும் இவர் பொறாமை வர மாட்டார். அல்லாஹ் பங்களித்து வைத்திருக்கிறான், அல்லாஹு தாலா கொடுத்திருக்கிறான். நான் அதுபோல பொருளாதாரத்தில் உயர்ந்திருக்கிறார், கல்வியில் சிறந்திருக்கிறார் என்று சொன்னால் அதுபோல் நானும் பொருளாதாரத்தில் உயர்ந்து அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமான காரியங்களை செய்ய வேண்டும் என்று ஆசைப்படலாமே தவிர அதற்காக ஒருவருக்கு கொடுக்கப்பட்ட ஒன்றின் மீது பொறாமை, பொறாமை என்று சொன்னால் அவருடைய ஞாபகத்துகள் நீங்க வேண்டும் என்று நினைப்பது. அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பாக்கியம் ஏங்குறான். அவர் கொடுக்கப்பட்ட பாக்கியத்தை பார்த்து ஏங்குவதும் அவனுக்கு அது இல்லாமல் போக வேண்டும் என்பது போல் நினைக்கக்கூடிய அந்த ஒரு எண்ணம் இருக்கிறது. யாரின் மீதும் எனக்கு பொறாமை, அது அல்லாஹ் வழங்கியது, அவ்வளவுதானே, நான் போய் அதிலே பொறாமைப்பட்டு என்ன செய்ய முடியும்? அதனால யாரை பற்றியும் யாரின் மீதும் நான் பொறாமை கொள்வதில்லை. நான் அப்படிப்பட்ட ஒரு நிலை அவருக்கு இல்லாமல் ஆக்குவதற்கான ஒரு எண்ணம் எனக்கு மனதில் ஏற்பட்டதில்லை என்று அந்த சஹாபி பெருமகனார் சொன்னதுதான் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து மூன்று நாட்கள் தொடர்ந்து மூன்று நாட்கள் அவரை குறித்து சொர்க்கவாசி என்று சோபனம் சொல்ல வைத்தது என்று சொன்னால், அருமையான பெருமக்களே, உலகத்திலே நாம் அல்லாஹுடைய ரசூல் நமக்கு கற்றுத்தந்த அந்த உன்னதமான கலாச்சாரங்களை, அந்த பண்பாட்டை, அந்த உயர்ந்த நடைமுறையை, அந்த சுன்னத்துகளை வாழ்க்கையிலே பின்பற்றி ஈடுபாட்டோடு செய்யும் பொழுது உண்மையிலே மகத்தான ஒரு பாக்கியம் பெற்றவர்களாக நாம் ஆகிறோம் என்பதிலே சந்தேகமே. உலகத்தினுடைய நடைமுறைகளையும் சரி, தந்தை பெரியாரை பற்றி சொல்வார்கள், ஒரு ஊருக்கு போயிருந்தாராம், குத்தான ஒரு ஊருக்கு போயிருந்தாராம். அந்த ஊருக்கு போன உடனே சொன்னாராம், கஞ்சி நல்லா இருக்குன்னு சொல்றாங்களே, எனக்கு கொஞ்சம் கஞ்சி தாங்கன்னு சொல்லி ஏதோ ஒரு இனிப்பு கஞ்சி வாங்கி குடிச்சிருக்கிறார். அதை குடிச்சிட்டு இருக்கும்போது குடிச்சு குடிச்சிட்டு சொன்னாரா, அதுல ஒரு மாதிரி வித்தியாசமான வாடை அடிக்குது, வித்தியாசமான ஒரு வாடை இருக்குது, ரொம்ப ருசியா நல்லா இருக்குன்னு சொன்னாங்களே, வித்தியாசமான வாடை அடிக்குதுன்னு சொல்லி அவர் சொன்னார். அவர் கூட இருக்கிறவங்க சொன்னாங்கன்னா, வித்தியாசமான வாடை கஞ்சில இல்ல, நீங்க மூக்கு பொடி நிறைய போடுறீங்க, அது மீசை வேற அடர்த்தியா இருக்குது, கஞ்சி குடிக்கும் பொழுது மீசு உள்ள வருது, அந்த கஞ்சிக்குள்ள மீசை போகுது, அதனால அதுல வந்து இந்த மூக்கு பொடியினுடைய அந்த எச்சல்கள் அதிலே உள்ள அந்த துகள்கள் எல்லாம் உள்ள பட்டதுனால அது கஞ்சியோட சேர்ந்து மூக்கு பொடியினுடைய வாசனையும் அதனுடைய நிலையும் உள்ள போகுது. அதுதான் காரணம். அதனால்தான் எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க மீசையை கத்தரிங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஓஹோ, அவருடைய பாஷையில சொன்னாராம். நபிகள் நாயகம் இதெல்லாமா சொல்லியிருக்கிறாங்க, மசரை பத்தியுமா சொல்லி தந்திருக்கிறாங்க, மசரி இப்படி இருக்கணும் அதுவே சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லி ஆச்சரியப்பட்டு அவருடைய நடைமுறை பாஷையில் சொன்னதாக சொல்வார். உலகியல் ரீதியான காரியங்களிலும் சரி, ஒரு மனிதன் நிம்மதியான ஒரு நிலைப்பாடு, சந்தோஷமான நிலைப்பாடு, தனிப்பட்ட குடும்ப ரீதியான சமூக ரீதியான எந்த காரியங்களிலும் சரி, ஒரு மனிதன் உன்னதமான ஒரு நிலை இருக்க வேண்டும் என்று சொன்னார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த அதுதான் உலகத்திலேயே ஆக சிறந்த கலாச்சாரம். நாம் நம்ப வேண்டும், அப்படி அதை செய்வதிலே இன்பம் காட்ட வேண்டும், அதில் ஈடுபாடு நமக்கு இருக்க வேண்டும். அது உணவானாலும் சரி, அதனுடைய நடைமுறையானாலும் சரி, நம்முடைய உடலிலே உள்ள செயல்பாடுகளானாலும் சரி, அந்த சுன்னத்தான காரியத்தை நிறைவேற்றுவதிலே ஒரு இன்பம் வேண்டும். அதுதான் சிறந்த பண்பாடு. ஸல்லல்லாஹு சொன்னார்கள், உன்னுடைய உன்னுடைய அண்டை வீட்டார், பக்கத்து வீட்டார் எல்லோரிடம் மரியாதையாக நடந்து கொள்ளுங்கள். அக்கரீம் ஜாரக் வலோ பிகாஃபிரின், உன்னுடைய அண்டை வீட்டாரோடு கண்ணியமாக நடந்து கொள். அவன் காபிராக இருந்தாலும் சரி, இஸ்லாம் இல்ல இல்லாதவர் அவர், ஆனாலும் கூட அவர் தீனுக்கு மாற்றமான ஒரு நிலையில இருந்தா கூட பக்கத்து வீடு என்று சொல்லும் பொழுது பண்பாட்டோடு நடந்து கொள். ஒரு ஆள் நமக்கு மரியாதை செய்தாதான் நாம திருப்பி அவருக்கு மரியாதை செய்யணும் அப்படிங்கிறதுலாம் இல்ல. அதுக்கு மாற்றமாக எல்லோரிடத்திலும் மண் மரியாதையோடும் பண்போடும் நடந்து கொள்ள வேண்டும். உலகத்திலேயே ஆக மிருதுவான இலகுவான சிறந்த பண்பாட்டிற்கு சொந்தக்காரர்களாக கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். அதை கொண்டுதான் வாழ்க்கையினுடைய உயர்வும் வெற்றியும் என்று நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். பெருமக்கள் சொல்வார்கள், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய வெற்றிக்கு அடிப்படை என்பது ஒரு நாலு விஷயம் இருந்துச்சுன்னா போதும். நம்முடைய வாழ்க்கையில நாம் இந்த தன்மையோடு இருக்கிறோமா என்று பார்த்தால் போதும். எந்த நிலையிலும் அல்லாஹ் நம்மை பார்க்கிறான் என்ற அந்த பேருணர்வோடு உள்ள ரப்பின் அச்சம். இது தனிமையில் இருந்தாலும் சரி, பொது இடத்தில் இருந்தாலும் சரி, அல்லாஹ் Quran இலே சொன்னதை போல் அலம் யஅலம் பி அன்னல்லாஹ யரா, அலம் யஅலம் பி அன்னல்லாஹ யரா, அல்லாஹ் அவர்களை பார்க்கிறான் என்பதை விளங்க வேண்டாமா? என் ரப்பு என்னை பார்க்கிறான், என்னுடைய சொற்களை செயல்களை என்னுடைய ஒவ்வொன்றையும் என் ரப்பு பார்க்கிறான். அல்லாஹ் பார்க்கிறான் என்ற ஒரு நிலையிலே இரையச்சமுள்ள ஒரு வாழ்க்கை ஒரு மனிதனிடத்தில் இருப்பது. அது மாதிரி இரண்டாவதாக நல்ல செயல்கள், ஒவ்வொரு நாளும் நல்ல என்னுடைய நேரங்களை பாக்கியமாக ஆக்கிக் கொள்வது, நல்ல செயல்களை செய்வது. காலையிலிருந்து இரவு வரை என்னுடைய நேரங்களில் ஒவ்வொரு காரியத்திலேயும் படுக்கும் பொழுது நான் அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வஹ்யா என்று சொல்லி படுத்தேனா? எழுந்திருக்கும் பொழுது அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி எழுந்தேனா? சாப்பிட்டு முடித்தவுடன் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னேனா? சாப்பிடும் பொழுது பிஸ்மில்லா என்று சொல்லி ஆரம்பித்தேனா? அதை முன்னால் இருந்து எடுத்து சின்ன சுன்னத்தான காரியங்களில், நல்ல காரியங்கள் என்று இதுவரை நம்மிடத்தில் எது இல்லையோ சுன்னத்தான காரியங்கள் நாம் சாதாரணமாக நினைக்க கூடாது. ஒரு சின்ன சுன்னத்தான காரியத்தை பேணுதலாக செய்ததனுடைய விளைவு சொர்க்கம் பெற்றுக் கொண்டதாக நாம் அபூதாவூத் ரஹ்மத்துல்லாஹி சொல்லும் பொழுது, நாம இதுவரை சாப்பிடுற விஷயத்துல கவனம் இல்லையா, பிஸ்மில்லா சொல்வதில் கவனம் இல்லையா, பிஸ்மில்லா சொன்னமா நம்மளை யோசிக்கணும்.
பிஸ்மி சொல்லி சாப்பிட்டோமா என்று நாம் நினைக்க வேண்டும். நம்முடைய மக்களை பிஸ்மி சொல்லி சாப்பிடு என்று சொல்ல வேண்டும். அது ஒரு சுன்னத்தான காரியம், சுன்னத்தான ஒரு காரியம். அருமையான பெருமக்களே, எனவே முதலாவது நம்முடைய வாழ்வின் ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் அல்லாஹுடைய அச்சத்தை அடிப்படையாக கொண்டு, அல்லாஹுடைய அச்சத்தை அடிப்படையாக கொண்டு நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் அது பிரதானமானது. அதுபோல் நல்ல செயல்களை, உயர்ந்த செயல்களை, உன்னதமான காரியங்களை ஒவ்வொரு நாளும் நம்மை அதிகரித்துக் கொண்டே இருப்பது, அதிகரித்துக் கொண்டே இருப்பது நம்முடைய காரியங்களில். மூன்றாவது, தீய பழக்கங்கள், தீய செயல்பாடுகள் இருந்தால், மனிதர்கள் தான் ஏதாவது பாவங்களோ தீய செயல்களோ இருந்தால் அதை மாற்றுவதற்குண்டான முயற்சியிலே, அதை இல்லாமல் ஆக்குவதில் நம்முடைய ஒவ்வொரு நாளும் கவனம் செலுத்த வேண்டும். அல்லாஹுடைய அச்சம், நல்ல செயல்பாடுகளில் ஒவ்வொரு நாளும் முன்னே முந்தைய நாளை விட முன்னேற்றமான ஒரு நிலைப்பாடு, தீமையான காரியங்களை விட்டும் நம்மை நீக்கிக் கொள்வதிலே கவனம். சில பழக்க வழக்கங்கள் நம்மையும் அறியாமல் நம்மிடத்தில் இருக்கும். நம்மிடத்தில் அறியாமல் எத்தனையோ சில சொற்களில் தீய சொற்களை சொல்லக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கும், தீய சொற்களை சொல்வதிலே. அதனால நல்ல மனிதர்களோடு சேரும் பொழுது அந்த பழக்கங்கள் தான் மாறும். ஆத்துல நாங்க குளிக்க போகும் பொழுது அங்க சில வேறு சமுதாயத்தை சார்ந்த சிறவர்கள் அங்க குளிக்கிறதுக்கு வருவாங்க. நாங்க இந்த அசத்து மாத்திர நேரத்துல அப்படி சேர்ந்து போவோம். அப்படி போகும் பொழுது அங்க வரக்கூடிய ஆட்கள்ல ஒரு தேவர் சமுதாயத்தை சார்ந்த ரெண்டு பேரும் அவங்க வந்துகிட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்ட பேச்சு, அவங்களுடைய நடைமுறை பழக்கம், அது இதெல்லாம், அது இந்த மது அருந்துறதெல்லாம் அவங்கள்ட்ட சாதாரண பழக்கம் தானே, எது சாய குடிக்கிற மாதிரி அப்படி இன்னைக்கு அதை குடிச்சோமா சாய குடிச்சோம் அப்படிங்கிற மாதிரி நிலை. ஆனால் அவர் சொன்னார்கள், உங்களோடு உள்ள பழக்கத்தின் காரணத்தினால் நாங்கள் அதை விட்டு விட்டோம் என்று சொன்னார். எங்களிடத்திலிருந்து மாறிவிட்டது என்று சொன்னார். உண்மையானவர்களே, அதனாலே நல்லவர்களுடைய ஒரு தொடர்பை வைத்துக் கொள்கின்ற காரணத்தினாலே தீமையான காரியங்களிலிருந்து நம்முடைய பேச்சுக்களிலே கூட, சாதாரண பேச்சுக்கள்ல கூட கெட்ட வார்த்தைகளை பேசுவது என்பது சில பேருடைய பழக்க வழக்கமாக இருக்கும். நம்மிடத்தில் அப்படிப்பட்ட பேச்சுக்கள் இருக்கக்கூடாது என்பதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். அல்லாஹ்வுடைய அச்சத்தை பிரதானமாக ஆக்கி நல்ல செயல்களை, நேற்று வரை நம்ம துஹா தொழுகலையா, நம்ம துஹா தொழுகிறதுல கவனம் செலுத்தணும். நேற்று வரை நான் சுன்னத்தான தொழுகைகளில் கவனம் இல்லாமல் இருந்தேனா, இனிமேல் சுன்னத்தில் கவனம் செலுத்த வேண்டும். நேற்று வரை நான் திக்ருகளை செய்வதில், இஸ்திக்பார் செய்வதில், தௌபாவை கொண்டுதான் மனித வாழ்க்கை ஆரம்பித்தது. கருத்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் துன்யால வந்தவுடனே செய்த வேலையை தௌபா தானே. தலக்கா ஆதமு மின் ரப்பிஹி கலிமாத்தின் ஃபதாப அலைஹி. ஒரு அடிமை என்பதற்குண்டான அடை, அல்லாஹ்வுடைய அடிமை என்பதற்கு முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்ட நமது உயிரின மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்திக்பார் செய்யுங்கள் என்று ரப்பின் புறத்திலிருந்து உத்தரவும், அவர்களும் நான் இஸ்திக்பார் செய்கிறேன் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய பூரணமான ஒரு ஆப்து அவர்கள் என்பதை உலகத்தில் நிலைநிறுத்துவதற்காக செய்து காட்டி. அதனாலே நல்ல காரியங்களை செய்வது, தீமையான காரியங்களை நம்மிடத்திலிருந்து மாற்றுவது, எல்லோரோடும் நல்ல குணத்தோடு நடந்து கொள்வது.
எல்லோரோடும் நல்ல பண்பாட்டோடும், அவரா நல்ல மனுஷன் என்று எல்லோரோடும் ஒரு உயர்ந்த பண்பாட்டோடு நடந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை நம்மிடத்தில் மேற்கொண்டோம் என்று சொன்னால் உலகியல் ரீதியிலும் நாம் வெற்றி பெற்றவர்கள். நிலையான மறுமையிலே உன்னதமான வெற்றி என்பதிலே சந்தேகமே இல்லை. அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட பாக்கியத்தை, உயர்ந்த கலாச்சாரத்தை, உயர்ந்த பண்பாடுகளை, நல்ல குணங்களை வாழ்க்கையிலே செயல்படுத்தக்கூடிய சிறந்த முஃமின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம் எல்லோரையும் கபூல் செய்தருள்வானாக. நாம் அறிந்தோ அறியாமலோ நம்மிடத்தில் சொற்களால், செயல்களால், எண்ணங்களால் உள்ள தவறான தீய பழக்க வழக்கங்களையும் மாற்றிக்கொள்ளக்கூடிய உயர்ந்த பண்பை அல்லாஹ் சன்மானமாக நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.